போடு இஸ்ரேலுக்காக ஒன்றுகூடிய வல்லரசுகள், இனி ஆட்டம் இதுதான். அதிரும் இஸ்லாமிய நாடுகள். மேற்கத்திய மற்றும் வடகிழக்கு நாடுகளில் போர் பதற்றமானது சூழ்ந்துள்ளது. இது மூன்றாம் உலகப் போருக்கு வித்திடுமா என்ற கேள்விகள் எழுந்துள்ளது. ஒரு பக்கம் israel, பாலஸ்தீனம், உக்ரைன், russia என நாடுகளுக்கு இடையே போர் நடந்து வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, பொருளாதார சிக்கலிலும் உள்நாட்டு பிரச்சனைகளாலும் சிக்கியுள்ளது வங்கதேசம், இலங்கை, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் போன்ற நாடுகள். உலகம் முழுவதும் உள்ள நாடுகள் பெரும் சிக்கலில்தான் உள்ளது. சீனாவை பொறுத்தவரையில் கொரோனா காலத்தில் அடிபட்ட பொருளாதாரத்தை மீட்க முடியாமல் தவித்து வருகின்றது. america நாட்டாமை செய்வது போல் நடித்து வருகிறது. பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் மோடி, ஜெய்சங்கர் கூட்டணி இந்தியாவை வழிநடத்தி வருகிறார்கள். இது உலக நாடுகளுக்கு கண்ணை உறுத்தி வருகிறது. இந்த நிலையில் காசா மீது israel போர் நடத்தி வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து israel மீது போர் நடத்த ஈரான் தயாராக உள்ளது. இஸ்ரேலுக்கு எதிராக சவுதி அரேபியாவும் அமெரிக்காவை விட்டுவிட்டு ஈரானுடன் கைகோர்க்க வாய்ப்புள்ளதாக பரபரப்பான தகவல் வெளியாகியுள்ளது. அது மட்டுமின்றி இஸ்ரேலுக்கு எதிராக அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் ஒன்றிணைய பேச்சுவார்த்தைகளை தொடங்கியுள்ளது ஈரான். இதற்கு காரணம் israel என்பது கிறிஸ்தவ நாடாகும். காசாவை உள்ளடக்கிய பாலஸ்தீனம் இஸ்லாமிய நாடாகும். காசா மீதான போர் நடவடிக்கையை israel கைவிட வேண்டும் என இஸ்லாமிய நாடுகள் தொடக்கம் முதலே கூறி வருகின்றன. ஆனால் israel போரை கைவிடவில்லை. காசாவில் செயல்பட்டு வரும் தீவிரவாத அமைப்பான ஹமாஸ் அமைப்பினரை முற்றிலுமாக அழிப்போம் என்று israel சூளுரைத்து தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்நிலையில் இஸ்ரேலுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் லெபனான் நாட்டில் இயங்கி வரும் பயங்கரவாத அமைப்பான ஹிஸ்புல்லா மூலம் ஈரான் தாக்க இஸ்ரேலை தாக்க தொடங்கியுள்ளது. இதனால் கோபமான israel Hamas அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவராக இருந்த இஸ்மாயில் ஹனியை ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் வைத்து போட்டு தள்ளியது. இதனால் israel மீது ஈரான் கடும் கோபம் அடைந்துள்ளது. போரை தொடங்குவதில் உறுதியாக உள்ளது. லெபனானில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பு மூலம் தொடர்ந்து israel மீது ஈரான் தாக்குதல் நடத்தி வருகிறது. மேலும் இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்லாமிய நாடுகளை ஒன்றிணைக்கும் பணியில் ஈரான் இறங்கியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக ஈரானின் புதிய அதிபர் மசூத் பெஷஷ்கியானும் கத்தார் பிரதமர் அப்துல் ரஹ்மான் அல் தானியும் நேரில் சந்தித்து பேசியுள்ளனர். அப்போது இஸ்ரேலின் போர் குற்றத்தை தடுக்க வேண்டும், இதற்காக அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் பிற நாடுகளும் ஒன்றாக இணைய வேண்டும் என்று தெரிவித்தார். அது மட்டுமின்றி israel நாட்டின் ஜெருசலேமில் அல் அக்ஸா மசூதி பகுதியில் யூதர்கள் பிரார்த்தனை செய்யும் வகையில் சர்ச் கட்டப்படும் என israel நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இடாமர் பென் ஜிவீர் கூறியுள்ளார். இதனை சவுதி அரேபியா கண்டித்துள்ளது. தற்போது சவுதி அரேபியா அமெரிக்காவுடன் சேர்ந்து செயல்பட்டு வருகிறது. ஆனால் அந்த நிலை மாறியுள்ளது. சவுதி அரேபியா தற்போது ஈரானுடன் நெருக்கம் காட்டி வருகிறது. இதனால் israel விவகாரத்தில் அமெரிக்காவை விட்டு விலகி ஈரானுடன் சவுதி அரேபியா கைகோர்க்கிறதா என்ற பெரிய கேள்வி எழுந்துள்ளது. தற்போது இஸ்ரேலுக்கு ஆதரவாக america உள்ள நிலையில் சவுதி அரேபியா ஈரான் பக்கம் சாய்ந்தால் அது இஸ்ரேலுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். அது மட்டுமின்றி israel மீது போர் தொடுக்க தயாராக உள்ள ஈரானுக்கு சவுதி அரேபியாவின் ஆதரவு என்பது பெரிய பூஸ்டாக அமையும். அதேபோல் அல் அக்ஸா மசூதியில் சர்ச் கட்டுவது தொடர்பான israel பாதுகாப்புத்துறை அமைச்சர் பென் ஜிவீர் கருத்தை ஜோர்டான் நாடும் விமர்சனம் செய்துள்ளது. ஜோர்டானும் இஸ்லாமிய நாடாக உள்ளது. இதனால் இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டில் அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் ஒன்றாக இணைகிறதா, அப்படி இணைந்து ஈரானுக்கு சப்போர்ட் செய்து israel மீது போர் தொடுக்கிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது நடக்கும் பட்சத்தில் நிச்சயம் அது மூன்றாம் உலகப் போராக மாறலாம் என்பதால் பெரிய அச்சம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக உலக வல்லரசு நாடுகள் களமிறங்க உள்ளதாம். இதற்காக ஆலோசனை கூட்டங்களும் நடத்தி வருகிறது. america தேர்தல் முடிந்ததும் israel குறித்து முடிவெடுக்கப்படும் என தகவல்கள் வெளிவருகிறது. russia, india போன்ற நாடுகளின் ஆதரவு யாருக்கு என இப்போதே கேள்விகள் தொடங்கியுள்ளன.